ஹாய் ஆல், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். படிச்சுக்கிட்டு இருக்கவங்க ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். படிக்காமல் இருப்பீங்கள்ல, அவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். தம்ப்நெயிலில் வந்துட்டு நான் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, உங்களுக்கு வேலை கிடைக்காது, வேலை கண்டிப்பாக கிடைக்காதுன்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். யாருக்கெல்லாம் வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகேயா? இப்போ வந்து காலையில் வந்து எந்திரிச்சிட்டு படிக்கலாம், இன்றைக்கி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு படிக்க உட்காந்துருப்பாங்க. ஆனால் வந்துட்டு என்ன பண்ண மாட்டாங்க, படிக்க மாட்டாங்க. படிக்க உட்காந்த உடனே இன்றைக்கி மேக்ஸ் படிப்போமா, தமிழ் படிப்போமா, ஹிஸ்ட்ரி படிப்போமா, சரின்னு சொல்லிட்டு அதுலேயும் ஒரு டாபிக் தமிழ் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணும்போது தமிழில் புணர்ச்சி படிப்போமா, இல்லை இலக்க இது அணிகள் படிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே யோசிச்சு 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 ஒரு நாள் ஃபுல்லாக வந்துட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு நாளையே ஓட்டிடுவாங்க படிக்கவே படிக்காமல். இப்படி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக என்ன கிடைக்காது, வேலை கிடைக்காது. செகண்ட் வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்துட்டு யூடியூப்பில் போய் என்ன பண்ணலாம், மேக்ஸ் வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனால் மேக்ஸ் வீடியோ பார்க்காம உட்காந்து பாக்கியலட்சுமி சீரியல், மகாநதி சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்க்குறது, ஷார்ட்ஸ் இருக்கிற விளாக்ஸ் எல்லாமே பார்க்குறது. இப்படி இருக்கிறவங்களுக்கும் என்ன கிடையாது, வேலை கண்டிப்பாக கிடையாது. ஓகேயா? அதுக்கப்புறம் சரி, இன்னொருத்தவங்க வந்துட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு, இது முடிஞ்சிடுச்சா, அடுத்து வந்துட்டு நைட்டு வந்துட்டு எல்லாம் படித்து முடிச்சுட்டு நைட்டு வந்துட்டு தூங்க போகிறப்ப உட்காந்து ஒழுங்காக ரெஸ்ட் எடுக்காமல் தூங்காமல் டிவி பார்க்குறது, மூவி பார்க்குறது, ஷார்ட்ஸ் பார்க்குறது, இன்ஸ்டாகிராம் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு டைம் வேஸ்ட் பண்ணி நைட் ஃபுல்லாக தூங்காமல் இருப்பாங்க. நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் இருக்கிறதுனால நம்மளுக்கு நெக்ஸ்ட் டே என்ன ஆகும் அப்படின்னா, படிக்கிற மைண்டு வராது. மைண்டு வந்து என்ன இருக்காது, ஃப்ரெஷ்ஷாக இருக்காது, டயர்டாக இருக்கும். படிக்கிற மைண்டு வராது, தூங்கணும் அப்படின்னு தான் வந்துட்டு தோணும், இல்லாட்டினா வந்து டயர்டாக இருக்கும். ஓகேயா? இப்படி இருக்கிறவங்களுக்கும் வந்து வேலை கண்டிப்பாக கிடைக்காது. என்ன பண்ணணும் அப்படின்னா, இதெல்லாம் வந்துட்டு தவிர்க்கிறதுக்கு ஒரு சில டிப்ஸு சொல்கிறேன். நீங்கள் வந்து படிக்கணும், இன்றைக்கி வந்து நாளைக்கு படிக்க போகிறீங்க அப்படின்னா நைட்டு தூங்க போகும்போதே வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைக்கி இந்த டாபிக் தான் படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருங்க. ஓகேயா? இப்போ வந்து நீங்கள் யூடியூப்பு இல்லை இன்ஸ்டாகிராம் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ஆஃப் அன் ஹவரோ இல்லை 10 மினிட்ஸோ வந்து நீங்கள் வந்து அதுக்குன்னு ஒதுக்கி அதை பார்த்து முடிச்சிருங்க. ஓகேயா? நைட்டு வந்துட்டு ஒரு 10 o'clock வரை தான் படிக்கிறோம், இல்லை 11 o'clock வரை தான் படிக்கிறோம் அப்படின்னா அதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் தூங்கிடுங்க. ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க. ஓகேயா? இதை தான் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். Thank you.